இது யெகோவாவின் சித்தம் செய்கிற திருச்சபை, யேசபேலை கருவறுக்கும் திருச்சபை. ஆண்டவரின் சித்தம் செய்யும் திருச்சபை, ஆகாபின் கிரியைகளை குடும்பத்தை கருவறுக்கும் திருச்சபை. அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை சுமக்கும் திருச்சபை, அப்படிப்பட்ட ஒரு யெகூவின் ஆவியால் நிறைந்திருக்கிற திருச்சபை, அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தின் ரதம் இது. இந்த ரதத்துடனே நீ சேர்ந்து கொள். எல்லா சமயத்திலும் அவரை துதிக்கிற, அவரை ஆராதிக்கிற அந்த ரதத்தோட நீ சேர்ந்து கொள். உன்னை பரிசுத்தப்படுத்துகிற, உன்னை பரிசுத்த வாழ்வுக்குள்ளாக்குகிற அந்த ரதத்தோட நீ சேர்ந்து கொள். எல்லா மனுஷரையும் ரட்சிப்புக்குள்ளாக்குகிற அந்த ரதத்தோட நீ சேர்ந்து கொள். அவர் சித்தத்தை மட்டும் நிறைவேற்றுகிற ரதத்தோட நீ சேர்ந்து கொள். அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தின் சபையில கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார்.